வணக்கங்க, நான் உங்கள் மோகன். நம்ம இன்றைக்கி பார்க்க வந்திருக்க வீடு பார்த்தீங்கன்னா 30க்கு 40ங்கிற லேண்டு டைமென்ஷனில் 2.75 சென்ட்டில் லேண்டு வடக்கு பார்த்தும் வீட்டையும் வடக்கு பார்த்தே வாஸ்துப்படி கட்டி கொடுத்துருக்காங்க. டிடிசிபி அப்ரூவ்ட் லேண்டில் 1100 ஸ்கொயர் ஃபீட் பில்டப் ஏரியாவை கிரவுண்ட் ஃப்ளோர் மட்டும் பிளான் பண்ணி கட்டி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட எலிவேஷன், லைட் ஒர்க், சிசிடிவி கேமரான்னு எல்லாமே அட்டகாசமாக பிளான் பண்ணியிருக்காங்க. நீங்கள் நேரில் வந்து பாருங்கள், வீடு உங்களுக்கு ரொம்பவே பிடிக்குங்க. நம்ம வீட்டுக்குள்ளே என்ட்ராகி என்னென்ன பண்ணியிருக்காங்க எல்லாமே பார்த்து தெரிஞ்சுக்கலாம். கேட் ஓப்பன் பண்ணி உள்ள என்ட்ரானோடனே போர்ட்டிக்கோங்க. சைஸ் 16க்கு 11ங்கிற அளவில் ஃப்ளோருக்கும் வாலுக்கும் டைல்ஸ் ஒர்க் பிளான் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த வீட்டுக்கு தேவையான borewell, water sump, EB, outside bathroom, septic டேங்க்குன்னு இந்த வீட்டுக்கு தேவையான அத்தனையுமே பிளான் பண்ணி உங்களுக்கு அவுட் சைட் பாத்ரூம் பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் டாய்லெட் இல்லாமல் இந்தியன் டாய்லெட் டைப்பில் பிளான் பண்ணியிருக்காங்க. அதுக்கும் ஃபுல்லாமே டைல்ஸ் ஒர்க் எல்லாமே பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டுக்கு சேஃப்டிக்காக சிசிடிவி கேமரா ஃபிட் பண்ணியும் கொடுத்துருக்காங்க. வீட்டுக்குள்ளே என்ட்ராகிறதுக்கு 2 ஸ்டெப் கிரானைட் போட்டு கொடுத்து மெயின் டோரை டீக்குட்டில் பிளான் பண்ணி பக்கத்துலேயே டிசைனிங் கிளாஸும் போட்டு கொடுத்துருக்காங்க. டோர் ஓப்பன் பண்ணி உள்ளே என்ட்ரானோடனே இந்த வீட்டோட லிவிங் ஹாலுங்க. சைஸ் 16க்கு 16ங்கிற அளவில் காத்தோட்டமாக வெளிச்சமாக இருக்கிறக்காக 2 பெரிய விண்டோஸ் போட்டு கொடுத்து ஃபால் சீலிங் பண்ணாமல் ஸ்பாட் லைட் மட்டும் போட்டு கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டை கிரவுண்ட் ஃப்ளோரில் மட்டும் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி 2 BHK வீடாக பிளான் பண்ணியிருக்காங்க. கிரவுண்ட் ஃப்ளோரில் ஹால், கிச்சன், 2 bedroom, attach toilet bathroom, pooja room, portico. அது மட்டும் இல்லைங்க, சிசிடிவி கேமரா, உங்களுக்கு bore, water sump, EB connection இந்த வீட்டுக்கு தேவையான அத்தனையுமே இவங்க பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் நான் பார்க்க போகிறது இந்த வீட்டோட கிச்சனுங்க. ஓப்பன் கிச்சனாக பிளான் பண்ணி சைஸ் 10.5க்கு 11ங்கிற அளவில் ஃபுல்லாமே டைல்ஸ் ஒர்க் பிளான் பண்ணியிருக்காங்க. டேபிள் டாப்க்கு கிரானைட் யூஸ் பண்ணி சிங்க்குக்கும் கிரானைட்லேயே ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. காத்தோட்டமாக வெளிச்சமாக இருக்கிறக்காக 2 பெரிய விண்டோஸ் போட்டு கொடுத்து ஸ்டோரேஜுக்காக லாப் செல் கேபினெட்டும் பிளான் பண்ணியிருக்காங்க.
நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது இந்த வீட்டோட பூஜா ரூமுங்க. சின்னதாக பிளான் பண்ணி கிரானைட்டில் செல்ஃப் மாதிரி வச்சு டைல்ஸ் ஒர்க், லைட்டிங் எல்லாமே பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒரு சின்ன டோர் மட்டும் போட்டிங்கன்னா பூஜா ரூம் சூப்பராகவே இருக்குங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது இந்த வீட்டோட ஃபஸ்ட் பெட்ரூமுங்க. இது மாஸ்டர் பெட்ரூம். டோர் சிம்பிள் நீட்டான ரெடிமேட் டோர், உட்டன் டோர் தான் போட்டு கொடுத்துருக்காங்க. உள்ளே என்ட்ரானோன்னு இந்த பெட்ரூம் சைஸ் 10க்கு 16ங்கிற அளவில் மாஸ்டர் பெட்ரூமாக பிளான் பண்ணி வித் அட்டாச் டாய்லெட் பாத்ரூமோடவே போட்டு கொடுத்துருக்காங்க. காத்தோட்டமாக வெளிச்சமாக இருக்கிறதுக்காக ரெண்டு பெரிய விண்டோஸ், ஸ்டோரேஜுக்காக லாஃப்ஸ்வெல் கேபினெட்டும், அது இல்லாமல் பாத்ரூமுக்கு மேலேயே கொஞ்சம் ஸ்பேஸ் விட்டுருக்காங்க. அட்டாச் டாய்லெட் பாத்ரூமுக்கு ரெடிமேட் டோர், யூபிவிசி டோர் தான் போட்டு கொடுத்துருக்காங்க. இந்த attach toilet bathroom western toilet டைப்பில் போட்டு கொடுத்து ஃபிட்டிங்ஸ் எல்லாமே போட்டு ரெடி டு மூவாக இருக்குங்க. நீங்கள் வீட்டுக்கு நேரில் வந்து பாருங்கள், வீடு உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது இந்த வீட்டோட செகண்ட் பெட்ரூம்ங்க. டோர் சிம்பிள் நீட்டான ரெடிமேட் டோர், உட்டன் டோர் தான் போட்டு கொடுத்துருக்காங்க. உள்ள என்ட்ரானோன்னு இந்த பெட்ரூமோட சைஸ் 10க்கு 10ங்கிற அளவில் வித் அட்டாச் டாய்லெட் பாத்ரூமோடவே பிளான் பண்ணி காத்தோட்டமாக வெளிச்சமாக இருக்கிறதுக்காக ஒரு விண்டோஸ் போட்டு கொடுத்து ஸ்டோரேஜுக்காக லாஃப்ட்ஸ்வெல் கேபினெட்டு எல்லாமே பிளான் பண்ணியிருக்காங்க. இந்த பெட்ரூமுக்கு அட்டாச் டாய்லெட் பாத்ரூம் டோர் யூபிவிசியில் ரெடிமேட் டோர் தான் போட்டிருக்காங்க. வெஸ்டர்ன் டாய்லெட் டைப்பில் இவங்க பிளான் பண்ணி ஃபிட்டிங்ஸ் எல்லாமே போட்டு ரெடி டு மூவாக இருக்குங்க. இந்த வீடியோ அவ்வளோதாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுக்கோங்க. இந்த வீட்டை பற்றி வேறு ஏதாவது தெரியணும்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுறேங்க. இந்த வீட்டோட டீட்டெயில்ஸ் அண்ட் எல்லாமே காண்டாக்ட் நம்பர் எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கா, மறக்காமல் செக் பண்ணி பார்த்துங்க. கோவை மோகன் சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை தட்டி விட்டுக்குங்க. இதே மாதிரி சேல்ஸ்க்கு வர லேண்ட், ஹவுஸ், ஓல்டு ஹவுஸ்ன்னு கோயம்புத்தூர் ஃபுல்லாமே நம்ம சேனலில் டெலிகாஸ்ட் ஆகுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீட்டுக்கு இவங்க கோட் பண்ண price land plus house 45 lakhs, 45 லட்ச ரூபாய்க்கு இவங்க கோட் பண்ணியிருக்காங்க. நெகோசியபிளில் நேரில் வந்து பார்த்தீங்கன்னா கம்மி பண்ணி பேசிக்கலாங்க. இந்த வீடு கோயம்புத்தூர் பாப்பம்பட்டியில் தான் லொக்கேட்டாக இருக்குங்க. Thank you for வாட்சிங்.